உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், கேட்குறீங்களா? ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு குணம் உண்டு. எல்லா மனுஷங்களும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு குணம் உண்டு. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு தனி வழி உண்டு. அதில் தான் அவங்க பயணிப்பாங்க, பயணம் செய்வார்கள். அதை விட்டுட்டு நீங்கள் போய் அவங்கள திருத்துறேன், ஒழுங்குபடுத்துகிறேன் அப்படின்னு கிளம்பி போயிடாதீங்க. அப்படி போனீங்கன்னா என்ன தெரியுமா நடக்கும்? அவங்களால வேதனைப்பட்டு அவமானம் அடைஞ்சி உங்களோட நிம்மதியை தொலைச்சிருவீங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள். எல்லார்ட்டையும் திருத்துறது நம்ம வேலை கிடையாது. சரியா? இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா?